என் அன்பு உறவுகளுக்கு இதயம் கனிந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்கள் RJ_JAMAL. And இந்த வீடியோ எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் அண்ட் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி அண்டு பத்தமடை சேரன் மகாதேவி இங்கே அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் கரிசல்பட்டி. அந்த கரிசல்பட்டியில் ஓடக்கரை ஊரை சேர்ந்த நல்ல தம்பி அப்படிங்கிறவர் சவுதி அரேபியாவில் வெளிநாட்டில் மாட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட 2 மாத காலமாக சம்பளம் தரவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டின் மூலமாக ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தார். அந்த வீடியோவை நம்மளுடைய சேனல்லையும் போட்டு மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இதை பண்ணுறேன். நிறைய மக்கள் வெளிநாடுகளுக்கு போகிறாங்க அப்படின்னா தன்னுடைய குழந்தையினுடைய படிப்பு செலவுக்கும் சரி, அல்லது தேவைக்கு அதிகமாக சில பொருட்களை இஎம்ஐ மூலமாக வாங்கி அதனுடைய கடனை கட்டணும் சொல்லி செய்கிறதற்காகவும் சரி வெளிநாடுகளுக்கு சென்று போகிறாங்க. அப்படி போய் மாட்டிக்கிட்ட இந்த நல்ல தம்பி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அண்ட் அதை கோரிக்கையை விடுக்கும் பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதலமைச்சரான உதயநிதி அவர்களுக்கும் எங்கள் ஊருக்கு வந்துட்டு போன எம்பி கனிமொழி அவர்களையும் இந்த வீடியோ சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ட் இதை முழுக்க முழுக்க இந்த தமிழ்நாடு அரசு ஒரு கவனத்தில் கொண்டு முடிந்த அளவுக்கு அந்த நபரை மீட்டு இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது மூலமாகவும் இந்த வீடியோவை நானும் பகிர்றேன். அண்டு கரிசல்பட்டியினுடைய பஞ்சாயத்து மாவட்ட தலைவர் திமுக காரர் தான் சொல்கிறாரு, சாலமன் டேவிட் அப்படிங்கிறவரும். அண்ட் அவரும் இந்த வீடியோவை பகிர்ந்து முடிஞ்ச அளவுக்கு உயர் அதிகாரிகளுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து அந்த நபரை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் அவரும் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவை நான் உங்களுக்கும் காட்டுறேன். நீங்களும் பார்த்து இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுவும் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பத்தமடை அண்ட் சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம் அண்ட் கரிசல்பட்டி, இடையன்குளம், களக்காடு இந்த மாதிரி பகுதிகளுக்கு யாருக்காக இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க. யாரோ ஒருத்தருடைய சொந்தக்காரங்களுடைய கண்களுக்கு பட்டால் அந்த நபரை சீக்கிரமாக வெளிக்கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். அண்ட் அவர் பேசின வீடியோவும் உங்களுக்கு நான் இணைக்கிறேன். பார்த்துட்டு இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மாதேவி தொகுதி, அம்பாசமுத்திரம் எங்களோட சட்டமன்ற தொகுதி, கரிசல்பட்டி பஞ்சாயத்து ஓடைக்கரை கிராமத்துலேருந்து அவர் பணம் கட்டி தான் வந்திருக்காரு. அவர் எவ்வளோ பணம் கட்டினீங்க?
பேரை சொல்லு. 2 லட்ச ரூபா.
2 லட்ச ரூபா கட்டி தான் வந்திருக்காரு. 2 லட்ச ரூபா கட்டி வந்து அவருக்கு சவுதி கவர்மெண்ட்டுக்குள்ள அவர் பேர் வந்து நல்ல தம்பி. நீங்கள் கரிசல்பட்டி பஞ்சாயத்தில் நீங்கள் விசாரிச்சுக்கிட்டுங்க. ஓடைக்கரை கிராமம், அவங்க ஒய்ஃப் பேர் ராணி, அவங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்குது, ஒரு பையன் இருக்கான்.
அவன் பேரை சொல்லு.
அவரோட பேர் வந்து நல்ல தம்பி. என்னோட பேர் வந்து ஜெரால்டு டேவிட். என்னோட ரிலேஷன் தான். யாராக இருந்தாலும் சரி, எந்த தமிழனாலும் தமிழனுக்கு நம்ம உதவி தான் பண்ணி ஆகணும். தயவு செய்து எங்கள் திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் நாங்கள் உங்கள்கிட்ட தான் முறையிட முடியும். நீங்கள் தான் எங்கள் முதலமைச்சருக்கு நீங்கள் இதை தெரியப்படுத்தணும். தயவு செய்து எங்களோட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஐயா, உங்களை இரு கரம் எடுத்து நாங்கள் கும்பிடுதோம். இந்த இவர் என் சகோதரருக்கு நீங்கள் தான். எங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் உங்கள்கிட்ட தான் கேட்க முடியும், நாங்கள் வேறு யார்கிட்டையும் கேட்க முடியாது ஐயா.
துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஐயா, நான் உங்களை என் சகோதரராக நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தயவு செய்து இந்த ஒரு சகோதரருக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுங்க. அவரை பற்றி என்ன டீட்டெயில் வேணும்னாலும் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கேன் ஐயா. அவரோட வாட்ஸ்அப் நம்பரோ, பாவம் அவர் ரீசார்ஜ் இல்லாமல் 2 மாதம் ஒய்ஃப்ட்ட பேசாமல் இருந்திருக்காரு ஐயா. தயவு செய்து எனக்காக அந்த ஒரு உதவியும் பண்ணுங்க. நீனும் முதலமைச்சர் சொல்லியிருப்பா.
ஐயா முதலமைச்சர் ஐயா, நான் இந்த மாதிரி ஊரில் தான் இருந்தேன். இந்த மாதிரி பைசா 2 லட்ச ரூபா கட்டி பிள்ளைகள் படிப்புக்காண்டி வீட்டில் உள்ள லோன் கடன்களுக்காண்டி நான் அந்த வெளிநாட்டுக்கு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சி வந்தேன் ஐயா. ஆனாலும் வந்த இடத்துல அவங்க சொன்னதில் ஒரு உண்மை இல்லை ஐயா. இங்கே உள்ள அக்காமையோ இங்கே உள்ள இதோ அவங்க சொன்ன சம்பளமோ ஒன்றும் இல்லை. ஏதோ வந்தோம் போனோன்னு இது வரைக்கும் 5ஆம் மாதம் ஆச்சு ஐயா. இன்னைக்கிட்ட சம்பளம் கொடுத்து ஒரு மாதம் தருவாங்க, 2 மாதம் தர மாட்டாங்க, இப்படி தான் இருக்குது. ஒரு வருஷம் 2 மாதம் ஆகுது. இது வரைக்கும் எனக்கு அக்காமா அடிக்கல. இங்கே உள்ள பேங்க் கார்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி காட்டுக்குள்ளே கொண்டு வேலைக்கு போட்டுதாங்க. ஒரு உதவியும் இல்லை. என் பிள்ளைகள் படிப்பு நஷ்டமாகுது. என்னுடைய லோன் கடனை ஒன்றும் அடைக்க முடியல. எனக்காக நீங்கள் உதவி பண்ணுங்கள். நான் உங்கள்கிட்ட தான் கேட்கணும். என் குடும்பத்தில் உள்ள கஷ்டத்துக்காக நாங்கள் வந்தேன். இங்கே வந்து அதோட கூடுதல் கஷ்டமாகி போச்சு. என்னுடைய ஒன்றும் அடைக்க முடியல. என் பிள்ளைகளோட படிப்பெல்லாம் வீணாக போகும்னு நினைக்கிறேன். அது நீங்கள் தான் பொறுப்பெடுத்து என்னுடைய காரியங்களெல்லாம் முதலமைச்சர் ஐயா நீங்கள் தான் சரியாக பண்ணி தரணும். உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
இந்த வீடியோ உங்களுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக பதிவு பண்ணுறோம் ஐயா. எங்களோட எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் கரிசல்பட்டி பஞ்சாயத்து எங்களோட அண்ணா எங்களோட மாவட்ட கவுன்சிலர் இருக்காங்க டிஎம்கேல சாலமன் டேவிட், அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். மாண்புமிகு சபாநாயகர் ஐயாவுக்கும் எங்கள் ஊர் தெரியும், அவங்களும் வந்திருக்காங்க. எங்கள் கனிமொழி அக்காவுக்கும் தெரியும், அவங்களும் எங்கள் ஊருக்கு வந்திருக்காங்க ஐயா. தயவு செய்து நாங்கள் உங்கள் பிள்ளையா உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறோம். எங்களால் முடிஞ்சது 200 ஏழு செலவு பண்ணி எங்கள் சகோதரனை பார்க்க வேண்டாம் ஐயா. அதுக்கு மேலே எங்களால் முடியாது ஐயா. நாங்களும் வேலைக்கு தான் வந்திருக்கோம். தயவு செய்து இந்த வீடியோவை தமிழக முதலமைச்சர் பாதத்தில் நாங்கள் சர்வ் பண்ணிக்கிறோம். எங்கள் திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் நிச்சயம் இதற்கு ஒரு நடவடிக்கை எடுப்பேங்கிற நம்பிக்கையில் இந்த வனாந்திர பூமியில் எங்களுக்கு யாரும் இல்லையா. பாருங்கள், சுற்றி நீங்கள் பாருங்க ஐயா, நாங்கள் இந்த பூமியில் நாங்கள் 3 பேரும் தனித்து தான் இருக்கோம். எங்கள் கூட யாரும் இல்லை. எங்களை கும்பிட்டுற தெய்வத்துக்கு அப்புறம் நீங்கள் தான் இருக்கீங்க. சரி ஐயா, எங்களை கூப்பிட்டு வந்தது ஒரு சகோதரன். இங்கே பாருங்கள், ஒரு பாகிஸ்தானில் நாட்டில் உள்ளவர். நான் பொய் சொன்னாலும் இங்கே பாருங்கள், அவர் ஒரு பாகிஸ்தான் நாட்டுக்காரர். அவர் டேக்ஸி தான் பிடிச்சி வந்திருக்கோம். சரி ஐயா, இதுக்கு மேலே நாங்கள் ஒன்றும் சொல்ல இல்லையா. உங்களுக்கு கோடான கோடி நன்றி. நிச்சயம் எங்கள் நெல்லை மாவட்ட கலெக்டர் அவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தயவு செய்து என் சகோதரனுக்கு நல்ல தம்பிக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணுங்க. இதே எங்களுக்கு போதுங்கய்யா. நிச்சயம் இதுக்கு நீங்கள் ஒரு நடவடிக்கைங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உதயநிதி அண்ணா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகே ஐயா, நன்றி ஐயா.